Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் மருதாணியோட ரெண்டு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டை வச்சு ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இதை சேர்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். எவ்வளோ வெள்ளை முடிகள் இருந்தாலுமே மறைஞ்சு நல்ல பிளாக்காக சேஞ்ச் ஆகும். இந்த ஹேர் டையோட இன்னொரு பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம ஆட் பண்ண போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் முடியை நல்ல ஷைனிங் லுக்காக வச்சுக்கும், ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகும், வளர்கிற முடியும் நல்ல கருமையாக அடர்த்தியாக வளரும். இதில் எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ப்ரீமெச்சூர் கிரேயிங், அதாவது இளநரையாக இருக்கவங்களா இருந்தாலும் சரி, முதுநரை இருக்கவங்களும் இதை பயன்படுத்தலாம். உங்கள் வெள்ளை முடிகள்லாம் இருந்த இடம் தெரியாமல் நல்லா மறைஞ்சு கருப்பாக மாறிடும். இப்போ இந்த ஹேடை எப்படி ரெடி பண்ணலாம், என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியண்ட்டாக எடுத்துருக்கிறது செம்பருத்தி பூக்கள். நான் ஒரு பத்து பூ எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவு பத்துலேருந்து பதினஞ்சு பூ வரையும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஹேர் ரொம்ப லாங்காக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி பூக்களை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பூக்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த நேச்சுரலான கலர் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் டையில் நம்ம சேர்த்து அப்ளை பண்ணும்போது நல்ல டார்க்காக உங்கள் முடியில் பிடிச்ச ரிசல்ட் கிடைக்கும். செம்பருத்தி பூக்களை நம்ம நார்மலாக கசக்கும் போதே அந்த கலர் வந்து நல்லா நம்ம விரல்களில் பிடிச்சதுன்னா போகாது சீக்கிரத்தில். ஸோ இதை ஹேர் டையோட மிக்ஸ் பண்ணும்போது நல்லாவே அந்த கலர் வந்து ஆக்டிவேட் ஆகும். இன்னும் நல்ல டார்க்காக பிடிச்சி உங்கள் முடியில் அப்ளை பண்ணும்போது கருகருன்னு மாறும். இந்த ஃப்ளவர்ஸை கொஞ்சமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த காம்பை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரக பொடி, கலோஞ்சி சீட்ஸ் பவுடர். இந்த கருஞ்சீரகம் நான் ஆல்ரெடி வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதிலிருந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இது கூடவே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இது மூணு மட்டும் தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்காதீங்க, நல்ல வழுவழுன்னு பேஸ்ட்டாக இருக்கணும். ஸோ கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல திக்கான ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக அரைக்க வேண்டாம். இதில் எல்லாமே நம்ம ரெண்டுமே பவுடராக தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ஃபில்டர் பண்ண போகிறதில்ல, டேரெக்டாக தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இந்த ஹேர் டை ப்ரிப்பரேஷன் ப்ராசஸ்க்கு கண்டிப்பாக இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் ரிசல்ட் வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், நல்ல டார்க்காக கிடைக்கும். அயன் கண்டென்ட்டோடு சேரும்போது ஹேர்டையோட கலரும் நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகும். முடியில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஆம்லா பவுடர், அதாவது நெல்லிக்காய் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உங்கள் ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நிறைய கிரே ஹேர் இருக்குன்னா நீங்கள் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை நம்ம அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு நல்லா டார்க் ப்ரௌனாக மாறி வர வரையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கம்ப்ளீட்டாக ஒரு சாக்லேட் ப்ரௌன் மாதிரி நல்ல டார்க் கலரில் மாறி வரும்.
ஸோ இந்த அளவுக்கு பாருங்கள் வறுபட்டிருக்கு. ஸோ இது கரெக்டாக இருக்கும். ரொம்ப கருப்பாக மாறணுன்ட்டு இல்லை, பட் கம்ப்ளீட்டாக இந்த பவுடரோட கலர் வந்து ப்ரௌன் ஷேடுக்கு சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த நெல்லிக்காய் பொடி வறுபட்டுடுச்சு. நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெல்லிக்காயை வந்து நம்ம எந்த ஃபார்மில் யூஸ் பண்ணாலுமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும், வளர்கிற முடியும் நல்லா ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக வளரும். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், வைட்டமின் சி பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணி முடிக்கு நல்ல கருமையை தரும். ரொம்ப சின்ன பிள்ளைங்களாக இருக்காங்க, ஹேர் டைலாம் போட முடியலன்னா நீங்கள் நெல்லிக்காய், கருவேப்பிலைலாம் சேர்த்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணி தேவைப்படுறப்ப போடுறப்ப மட்டும் கொஞ்சம் ஹீட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கோல்ட் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி அப்ளை பண்ணிட்டும் அவங்களுக்குலாம் அந்த ஹேர் ஆயிலாக போடுறீங்க இல்லை ஹேர் பேக் மாதிரிலாம் போடுறீங்கன்னா ரொம்ப நேரம் தலையில் வச்சிடலாமல் ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எவ்வளோ நேரம் அவங்களுக்கு செட் ஆகுது. நான் சொல்கிறது வந்து எட்டு வயசு பத்து வயசு இருக்கவங்களுக்கு. எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸாக இருந்தாலும் சில பொருட்கள் வந்து சில பேருக்கு செட் ஆகாது, அவங்க பாடி கண்டிஷனை பொறுத்து குளிர்ச்சி ஆகும். ஸோ அதனால் செக் பண்ணிவிட்டு அந்த டைம் லிமிட்டை மட்டும் குறைச்சி ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஸ்ட் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த செம்பருத்தி பூவோட பேஸ்ட், அதை அப்படியே வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் ஒட்டி இருக்க அந்த பேஸ்ட் எடுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பேஸ்ட்டை இந்த பவுடரோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட இன்னும் ஒரே ஒரு பொடி மட்டும் ஆட் பண்ண போகிறேன். என்கிட்ட வந்து அது பவுடர் ஃபார்மில் தான் இருக்கிறதுனால நான் பவுடராக சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் ஹென்னா பவுடர், மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். முன்னாடியே சொன்ன மாதிரி நெல்லிக்காய் பொடி அதிகமாக சேர்க்குறீங்கன்னா மருதாணி பொடியும் நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஃப்ரெஷ்ஷான இலைகளாக இல்லாததுனால நான் பவுடர் ஃபார்மில் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் லீவ்ஸ், மருதாணி லீவ்ஸ் இருக்குன்னா நீங்கள் வந்து நம்ம செம்பருத்தி பூக்கள், கருஞ்சீரகம், காஃபி பவுடர் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த சமயத்துலேயே நீங்கள் வந்து மருதாணி இலைகளும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது இப்போ மிக்ஸ் பண்ண பிறகே பார்க்குறதுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது. இந்த ஹேடையை உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல. இது நைட்டு ஃபுல்லாக அப்படியே வந்து இந்த இரும்பு கடாயிலே ஊற விட்டுடலாம். நல்லா ஊறி வந்து உங்களுக்கு கிடைக்கும்போது ரிசல்ட் எஃபெக்டிவாக இருக்கும். நல்லா டைட்டாக மூடி போட்டு ஓவர் நைட் விட்டுட்டு அடுத்த நாள் அப்ளை பண்ணி பாருங்கள், செமையான ரிசல்ட் பார்ப்பீங்க. ஸோ இதை வந்து ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்க்கலாம். இந்த ஹேர் டை நைட்டு வச்சது இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல கட்டியாக இருக்குது. அந்த பவுடர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அப்சர்வ் ஆகி ட்ரையாக இருக்குது. இது இரும்பு கடாயில் ஓவர் நைட் வைக்கும்போது நல்லாவே அந்த அயன் கண்டென்ட்டோடு சேர்ந்து நல்லா டார்க்காக பிடிக்கும். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது கிரே ஹேரெல்லாம் பிடிச்சி நல்லா கருகருன்னு மாறிடும். இது கெட்டியாக இருக்குது, அப்படியே நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. ஒரு ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் ஆட் பண்ணுறதுனால நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கும். நிறைய பேர் ஹேர் டை போடும்போது முடி ரொம்ப ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஈவன் இதில் நம்ம வந்து செம்பருத்தி பூ ஆட் பண்ணுறதுனால ஹேர் நல்ல ஸ்மூத்தான டெக்ஸ்சரோடு தான் இருக்கும். ஸோ தயிர் வந்து ஸ்கேல்ப்பை நல்லா ஹைட்ரேட்டடாக அந்த ஈரத்தன்மை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ ஹேரும் வறண்டு போகாது. ஹேர் டேயோட கன்சிஸ்டன்சியும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த கேர்டு ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். ஹேர் டையோட கலரும் நல்ல கருப்பாக மாறி இருக்குது. நல்லாவே உங்கள் முடியில் வந்து பிடிச்சிட்டு மாதக்கணக்கில் முடி கருமையாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா. தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது அப்படியே வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளவுஸ் இல்லைனா ப்ரஷ் வச்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவருக்கு அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ப்ளெயின் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஆயிலி ஹேரில் போடக்கூடாது. நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கிற முடியில் போட்டுட்டு ஒரு மணி நேரம்க்கு அப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹேர் டையை இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ண பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தெரியும். ஒரு பெஸ்ட்டான ஹேர் டையாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் பார்ப்பீங்க. அண்ட் ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகும். வளர்கிற முடியும் கருகருன்னு வளரும். நரைமுடிகள் அதிகமாக வராமல் ப்ரிவெண்ட் பண்ணக்கூடிய முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், செம்பருத்தி பூக்கள், நெல்லிக்காயெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது ஒரு பர்மனெண்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.